நம்ம சத்தியமங்கலத்துலேருந்து வரோம்.
பேசுங்கண்ணா, பேசுங்க.
நம்ம சத்தியமங்கலத்துலேருந்து வரோம். இங்கே ரொம்பவுமே வெள்ளத்தில் எல்லாமே மழை சரிஞ்சு எல்லாம் மாட்டிட்டாங்க. அதனால் இட்டாச்சி கேட்டிருந்தாங்க. நம்மளது அம்மன் எர்த் மூவர்ஸ் இட்டாச்சி இது. அப்புறம் கேட்டாங்க, ஈரோடு கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து கேட்டதுனால நம்ம ஒரு வண்டி ஒன்று அனுப்பிச்சிட்ருந்தோம். இன்றைக்கி வந்து வண்டியை பார்த்துட்டு நாங்கள் சத்தியமங்கலம் இப்போ தான் கிளம்புறோம். வண்டி வண்டி இங்கே வந்து பதினோரு நாள் ஆகுது.
எத்தனை நாளாக வண்டி இங்கே இருக்குங்கண்ணா? பதினொரு நாளாக இங்கே தான் இருக்குது.
ஆமாம்.
டீசல்லாம் அவங்க போட்டுக்கிறாங்களா? வண்டி மட்டும் நீங்கள்?
ஆ டீசலாக ஆ டீசல் அவங்க போட்டுருக்காங்க.
ம்.
அவங்க கலெக்டர் ஆஃபீஸில் பேசியிருக்கிறோம். நாங்கள் அதுக்கு மேலே எதுவுமே நாங்கள் பேச கிடையாது. அவங்களும் வண்டி கேட்டாங்க. எமர்ஜென்சிங்கிறதுனால நாங்களும் வண்டி அனுப்பிச்சிட்ருக்குறோம்.
எத்தனை நாளைக்குங்கண்ணா?
அங்கே முடிகிற வரலும் அந்த வண்டி இருக்குது.
இல்லை, இப்போ சத்தியமங்கலத்தில் நீங்கள் மட்டும் தான் கொடுத்துருக்கீங்களா, இல்லை இந்த மாதிரி வேறு யாரும் வந்திருக்கா?
சத்தியமங்கலத்துலேருந்து நான் மட்டும்தான் கொடுத்துருக்கேன்.
அப்போ தமிழ்நாட்டிலேருந்து இந்த மாதிரி நிறையா வண்டி வந்திருக்குங்க.
ஆ இந்த மாதிரி தமிழ்நாட்டிலேருந்து நிறையா வந்திருக்கு. ஈரோட்லேருந்தும் நிறையா வண்டி வந்திருக்குது.
ஆ.
ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் நிறைய வண்டி வந்திருக்குது. ஈரோடு, கோயம்புத்தூர், நம்ம பல்லடத்துலேருந்தெல்லாம் வண்டி வந்திருக்குது.
ம் ம் நன்றிங்கண்ணா. உங்கள் நல்ல மனசுக்கு நல்லா இருக்கு.
ஓகே, ரைட்டு ரைட்.
தேங்க்ஸ்ண்ணா.